ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மனோஜ் வந்துட்டு ஒரு டயட்டிஷியனாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அவங்கள பார்த்த உடனே எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. எதுக்காகடா மனோஜ் இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, உனக்காக தான் நான் உங்களை ரெஃபர் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்காகவா, என்னடா விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா, டயட்டிஷியன் இவங்க உனக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க, அதை வச்சு நீ ஃபாலோ பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க. என் மேலே உனக்கு அவ்வளோ அக்கறையடா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, காஃபியெல்லாம் எடுத்துக்க கூடாது, ஃபஸ்ட்டு இதை கீழே வச்சுடுங்க, சுகரெல்லாம் ஆட் பண்ணால் கண்டிப்பாக உங்களால் வெயிட் குறைக்க முடியாது, இன்னும் ஜாஸ்தி தான் வெயிட் ஆகுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இனிமேல் இதெல்லாம் நான் சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த டயட்டிஷியன் வந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் எடுத்துக்காமல் நல்லா ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் ப்ரௌன் ரைஸு இந்த மாதிரி நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. விஜயா வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட்டா உடனே நான் ஒல்லியிடுவேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களால் நிறையாவே வெயிட் லாஸ் பண்ண முடியும். இந்த வாரத்திலிருந்து நான் என்னென்னலாம் சொல்கிறேனோ அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி வந்து அந்த ஃபுட்டவே நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாம்மா, நீ சொல்கிற மாதிரியே நான் சாப்பாடு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தேவையான ஃபுட்டை, நட்ஸு, சீட்ஸு எல்லாமே டயட்டிஷியனே கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு கிளம்பும் போது சொல்கிறாங்க எவ்வளோ ஃபீஸுன்னுட்டு. இந்த என்னோடய ஃபீஸ் வந்துட்டு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அப்புறம் க்ளாசரி திங்ஸ் எல்லாமே சேர்த்து எனக்கு டென் தௌசண்ட் கொடுத்து.